இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு எதுக்குமா நீ அமைதியா இருக்க? பத்திரிக்கையே ஊருக்கெல்லாம் கொடுக்கற வரைக்கும் வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்க போறியா? துர்கா வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தானமா நான் தாலி பூஜை பண்ணேன். அத சுமங்கலிக்கு கொடுக்க முடியாம நான் தவிச்சப்போ உன்கிட்ட தானே மன்றாடி நின்ன. நீ தானே சுமங்கலிக்கு தர வச்ச. வந்தவங்க யாரும் சுமங்கலி கிடையாது. ரேணுகா தேவி அம்மனே அந்த உருவ எடுத்து வந்ததா தான் நான் பார்த்தேன். அப்படி எல்லாம் பண்ண தாலி பூஜைக்கு எந்த ஒரு பலனும் கிடையாதா? நடக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு அசையாத சிலையாதான் நீ இருப்பியா? நானும் துர்காவும் உன் குழந்தைங்க, எங்களை கைவிட மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனாலும் இதெல்லாம் எதுக்குமா நடக்குது? துர்காவுக்கு துணையா இருந்து நீ தடுக்க வேண்டிதானே? எனக்கு பதில் தெரிஞ்சாகணும், அதுவும் இப்பவே தெரிஞ்சாகணும். சொல்லுமா, பதில் சொல்லு, பதில் சொல்லு தாயே, பதில் சொல்லு தாயே.
கௌரிமா, நீங்க கத்துனீங்கன்னா சிலையில இருக்க ஆத்தா எழுந்து வந்து உங்க கேள்விக்கு பதில் சொல்லிடுமா? நம்மளால துர்கா கிட்டேயே பேச முடியல, ஆத்தா எப்படிமா பேசுவா?
பேசணும், பேசிதான் ஆகணும்.
இந்த
ரெண்டு பூவையும் நான் உன்கிட்ட போடுறேன். இந்த ரெண்டு பூவுல ஒரு பூவை எனக்கு அடையாளம் காட்டணும். வெள்ளை பூவை காட்டினா இந்த பிரிவை நீ தடுத்துருவேன்னு நான் எடுத்துக்கிறேன். செவ்வரளிய காட்டுனா இந்த பிரிவுல உனக்கு சம்மதம்னு எடுத்துக்கிறேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ செவ்வரளிய காட்ட மாட்ட. உன்னை சாட்சியா வச்சு நடந்த கல்யாணம் இது. உன் முன்னாடியே அவங்கள பிரிச்சு விட நீ சம்மதிப்பியா? மாட்ட, சம்மதிக்க மாட்ட. உன்னை வேண்டிக்கிட்டு இந்த பூக்களை நான் இப்ப போடுறேன். எனக்கு நல்ல பதில சொல்லு.
மாசாணி தாயே, நான் இப்ப கண்ணை திறக்க போறேன். நீ வெள்ளை பூவை தான் காட்டணும். அப்போ துர்காவும் சித்தப்பாவும் பிரியறதுல உனக்கு சம்மதமா? அதனாலதான் நடக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு அமைதியா இருக்கியா? அப்புறம் எதுக்காக உன்னை சாட்சியா வச்சு இந்த கல்யாணம் நடந்துச்சு? சொல்லு சொல்லு தாயே சொல்லு. இப்போ உன்னை சாட்சியா வச்சு அவங்கள பிரிச்சு விட போறாங்க. ஆனா அதையும் வேடிக்கை தான் பார்க்க போற, அப்படிதானே? நீ கதின்னு கிடக்குறோமே, எங்களை அழ வச்சு பாக்குறதுல உனக்கு அவ்வளவு சந்தோஷமா? வாழ்க்கையில அக்கிரமம் பண்றவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, எங்களை மாதிரி அப்பாவிங்கெல்லாம் நல்லாவே இருக்க கூடாதாமா? இதுதான் உன்னோட நியாயம் நீதியா? சொல்லு தாயே சொல்லு.